வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க. மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம். புது வருஷத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரி பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மீனம் ராசி மீனம் ராசி மீனம் ராசியில் வந்து பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மீனம் ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு plus two plus one plus two college போகிறாங்க, பத்தாவது படிக்கிறாங்க அப்படின்னா இவங்க படிக்கிறது மறந்து போயிடுவாங்க. எழுத போகிற போது மறந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். இவங்க படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க. இவங்களுடைய படிப்புக்கு இவங்களுடைய மார்க்குக்கு படிக்கிறதுக்கு மீண்டும் படிக்கிறதுக்கு பண உதவி கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க, அதனால் வந்து பண உதவி கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிக்கு இந்த காலம் இருக்கும். ரேவதி நட்சத்திரமாக இருந்தால் ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ண சொல்லி பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து கேது திசை நடக்கு, உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வரும். அதே போல் இவங்களுடைய சேர்க்கை ஃப்ரெண்டு, இது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய சேர்க்கை இருக்கு இல்லைங்களா, அதை யார் யாரெல்லாம் இந்த குழந்தைங்களோட சேர்ந்து இருக்கிறாங்கங்கிறத கொஞ்சம் பார்த்து கவனமாக பார்த்துக்குங்க. குழந்தைகளை தனியாக விடாதீங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெற்றவர்களுக்கு அவங்க குழந்தை தான். அவங்க ஒரு பதினஞ்சு வயசு பதினேழு வயசு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு ஆனாலும் நமக்கு குழந்தை தான் அவங்க. கொஞ்சம் பார்த்து சுதானமாக வச்சுக்கோங்க. திருவண்ணாமலையில் சுற்றி இருக்கிற வாயுலிங்கம் அக்னிலிங்கம்னு இருக்குது, அங்கெல்லாம் போய் கொஞ்சம் பூஜை பண்ணிட்டு வாங்க, ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கோங்க. அடுத்தது மீனம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம். ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா, நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிங்க. ஏன்னா கேது திசை நடக்கும், அதனால் ஆயுஷ் ஹோமம் நீங்களும் பண்ணிக்கிங்க. ஐம்பது வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசுனா ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா கடன் வாங்கி தொழில் செய்யாதீங்க. உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். இந்த வருஷம் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும்.
அதாவது சாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் தான் கொடுக்கணும், அந்த மாதிரி ஆயிரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து தள்ளி வச்சுக்கோங்க. இடம், வீடு, வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த வருஷம் சுபகாரியம் நடக்கும். அது உங்களுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தம்பி தங்கைகளுக்காக, கடைசி தம்பி கடைசி தங்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சுபகாரியம் இந்த வருஷம் உங்களுடைய ஜாதக பிரகாரம் நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தஞ்சு வயசுன்னா கண்டிப்பாக கேது திசை வரும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் போய் உங்களுக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிங்க. கேது திசை வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஃப்ரெண்டுகிட்ட நண்பர்கிட்ட உங்களை சுற்றி இருக்கிறவங்க நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கோசரம் எதுவும் பேசிடாதீங்க, அதனால் பிரச்சனை வரும். ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசுன்னா வேலையில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். அதாவது இடம், வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சுக்கிர திசை ஆரம்பிச்சிடும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், கவலை வேண்டாம். ரேவதி நட்சத்திரமாக இருந்தால் இருபது இருபத்தஞ்சி வயசு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் மாற்றம் கிடைக்கும். பண வர வரக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா இது சுக்கிர திசை நடந்துட்டுருக்கறனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அப்படின்னா உங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்காக கொஞ்சம் போராடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசாக இருக்குது உங்களுக்கு, அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு அப்படின்னா ராகு திசை நடக்கும். ராகு திசை ஏழாம் திசையாக வர்றதுனால சில உடல் உபாதைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. உடல் உபாதைகளால் ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒன்று வரும். ஊசி மாத்திரையிலேயே அதை சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிவனுடைய அருளால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.